வணக்கம். Pattukkottai Life YouTube channel நேயர் பெருமக்களுக்கு 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2023 முடிந்து 2024 ஸ்டார்ட் ஆகிறது. 24 அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே 2 4, 2 சந்திரனுடைய ஆதிக்கம், 4 ராகுடைய ஆதிக்கம். சந்திரனும் ராகும் சேர்ந்து 2024 தன்னுடைய ஆட்சி பரிபாலனத்தை தொடங்குகிறது. அப்போது இந்த 2024 நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. 100க்கு 50% சுனாமியும் உண்டு, தென்றலும் உண்டு. இந்த மாதிரி இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு பிறங்கிறது. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு 2024 கடல் கடந்த வாணிபம், கடல் கடந்த நல்ல செய்திகள், அந்நிய மொழி, அந்நிய தேசம், அந்நிய உறவு, இவர்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கப் போகிறது. எதிரிகள்லாம் தூள் தூளாக்கப் போகிறது இந்த 2024 மகர ராசிக்கு. கூட்டு தொழில் இருக்கிறவங்கெல்லாம் விடுபட்டு சொந்த தொழிலுக்கு வந்து விடுவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அதேபோல் உடல் சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த 2024 தீர்வு கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். இந்த 2024 உங்களுக்கு மிகச்சிறப்பாக ஆங்கில புத்தாண்டு இருக்கிறது. வாழ்த்துக்கள்.